ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான கடைசி 2 டேஸ்க்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. நாளைக்கு ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. பஞ்சமி எப்போங்கிறது உங்களுக்கு தெரியும். 19th அன்னைக்கு வருது. 18ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. இந்த பெயர்கள் கொடுக்கறதுக்கு நாங்கள் புதுசாக பார்க்குறோம், எங்களுக்கு தெரியல, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், அதுக்கு என்ன ப்ரொசீஜர் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணி அனுப்பிவிட்டோம்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? மறக்காமல் கோரிக்கை அனுப்புகிறவங்க எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பேர் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு வீடியோலையும் நம்ம சொல்கிறோம், மறந்துடாமல் அதை அனுப்பி விட்டுருங்க. சரிங்களா? நாளைக்கு ராத்திரி 7 மணியோட டைமிங் கொடுக்கறது முடியுது. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. டைமிங் முடியறக்குள்ளே வர பெயர்கள் மட்டும் தான் நம்மளால் எடுக்க முடியும். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா 2 சகோதரிகள் வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை அவங்க வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஒரு சிஸ்டருக்கு ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி, இன்னொரு சிஸ்டரோட பையனுக்கு ஜாப் கிடைக்கணுன்றக்காக வேண்டி ஒருத்தவங்களுக்கு ப்ரமோஷன் ஓரியன்டாக கேட்டிருந்தாங்க. 2 பேர்த்துக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த இமேஜ் உங்ககிட்ட காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது மார்கழி மாதன்றனால நம்ம சகோதரி ஒருத்தவங்க வீட்டில் அப்படியே அருமையாக ஒரு ஆண்டாளை வரைஞ்சி வச்சு அவங்க பூஜை பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க அவங்க என்கிட்ட காமிக்கும் போது. அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இது நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சிஸ்டர் அவங்க ஜாபுக்காக வேண்டி கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துட்டு நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு அவங்க அனுப்பின மெசேஜ். இன்னொரு சிஸ்டர் அனுப்புனதும் இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன், அதுவும் பாருங்கள். இதுதான் அந்த இன்னொரு மெசேஜ். இதுதான் அந்த இன்னொரு சிஸ்டர் அவங்களோட பையனுக்கு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது நல்லபடியாக கிடச்சிருக்கு. ப்ளஸ் அவங்களுக்கு 9 இயர்ஸாக வந்துட்டு ஹெல்த் இஷ்யூஸ்னால அவங்க அவதிப்படுறாங்க. அது நல்லபடியாக குணமாகணும், அவங்க நல்லா இருக்கணுன்றக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம சகோதரி வீட்டில் ஆண்டாள் வழிபாடு பண்ணியிருக்காங்க மார்கழி மாதம் அப்படின்றனால. அவ்வளோ அருமையாக தத்ரூபமாக வரைஞ்சே கோலம் போட்டு அப்படியே அம்மாவை வரைஞ்சு அப்படியே சுவாமி கும்பிட்ருக்காங்க. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எவ்வளோ பொறுமையாக டைம் எடுத்து அப்படியே அழகான அந்த உருவத்தை கொண்டு வர முடியும், அவங்களுக்கு அவ்வளோ டைம் எடுத்து பொறுமையாக பண்ணியிருக்காங்களேன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப அழகாகவும் பண்ணியிருக்காங்க. உங்ககிட்ட காட்ட சொல்லி அனுப்பியிருந்தாங்க. இந்த ஆண்டாள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இவங்க எப்படி இருக்காங்கன்னு கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற முக்கியமான விஷயங்க பல வகையில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸாக கொடுக்கும். இந்த ரகசியம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. புலிப்பாணி sithar பயன்படுத்திய ஒரு அருமையான மெத்தடாக இதை வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. செம சூப்பரான ஒரு மெத்தட். பல விஷயங்களுக்கு சாதாரண சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் கூட இது சக்ஸஸ் கொடுக்கும். இதை எப்படி நம்ம முறையாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இது வந்துட்டு ஒரு மேஜிக் நம்பர் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மேஜிக் நம்பருக்கு பின்னாடி இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, புலிப்பாணி sithar வந்து பழனியில் முருகனுக்கு வந்துட்டு abishegam பண்ணி வணங்கி அவரை பார்க்கணும்னு சொல்லி கேட்ட ஒரு காரணத்தினால murugan ராஜ அலங்காரத்தில் அங்கே காட்சி கொடுத்துருக்கார். ராஜ அலங்காரத்தில் காட்சி கொடுத்த murugan கொடுத்த நம்பராக அவர் கையால், அதாவது வேலெடுத்து எழுதி கொடுத்த நம்பர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. murugan கையில் இருக்கும் வேலால் எழுதிய நம்பர் இது.
அந்த எண்கள் அது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. இந்த எண்களை புலிப்பாணி சித்தருக்கு murugan கொடுத்ததாகவும் இதை வச்சு அவர் பல பேருக்கு பல வகையான நோய்களை வந்து சரி பண்ணியிருக்கார். இந்த எண்களை வந்து ஒரு கட்டமாக பயன்படுத்தி, ஒரு எந்திரமாக பயன்படுத்தி முறைப்படி பூஜைகள் எல்லாம் வந்து செஞ்சு பல பேருக்கு தீர்க்கவே முடியாத வியாதிகள் வந்து சரியாயிருக்கு. பல பேருக்கு தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் வந்து சரியாயிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட புலிப்பாணி sithar அவர்கள் கொடுத்த இந்த நம்பர், அதாவது murugan கையால் அவர் வாங்கின அந்த நம்பர் வந்துட்டு நமக்கு வந்து எப்படி பூஜை பண்ணலாம், நம்ம வீட்டில் வச்சு அதை எப்படி வழிபாடு பண்ணலாம், இதுக்கு எதுவும் ப்ரொசீஜர் இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த எண்களை உங்களுக்கு நான் பிக்சரில் காமிச்சு கொடுக்குறேன். பட் இதை செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குளிச்சு சுத்தபத்தமாக பீரியட்ஸ் டைம்லாம் இல்லாமல் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்ருந்தீங்கன்னா கூட தலைக்கு குளிச்சு சுத்தமாயிக்கோங்க. சுத்தமாயிட்டு மனசார முருகனை நல்லா வேண்டிட்டு இந்த எண்கள் யார் கையில் இருக்கோ அவங்களுக்கு ராஜயோகம்ங்கிறது நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த எண்கள் யார் கையில் இருக்கோ அவங்க நோய் நொடி இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த எண்கள் யார் கையில் இருக்கோ அந்த முருகனே அவங்க கூட இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நம்ம ப்ரொசீஜராக பயபக்தியோட பக்தியோட சிரத்தையாக வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர் வந்துட்டு நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிச்சு கொடுக்குற அந்த நிமிஷம் நீங்கள் இதை நோட் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து 48 நாளைக்கு இந்த நம்பருக்கு வந்து பூஜைகள் வந்து செஞ்சுட்டு வரணும். சரிங்களா? கற்பூர தீபாராதனை நீங்கள் இதெல்லாம் காமிச்சு முருகனோட சரவணபவ அப்படிங்கிற நாமத்தை டெய்லியும் 108 முறை சொல்லி நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து பூஜையெல்லாம் வந்து செஞ்சுட்டு வரணும். சாதாரணமாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சு நீங்கள் வச்சாலே வந்து போதும். இதை வந்து ஒரு தகடு ஃபார்மேட்டில் மாற்றி தான் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. தேவைப்படுறவங்க நீங்கள் அப்படி செஞ்சுக்கலாம். பட் சாதாரணமாகவே நீங்கள் வீட்டில் எப்பவும் பூஜை பண்ணும்போது இந்த தகடுக்கு 48 நாட்கள் தொடர்ந்து பூஜை பண்ணணும். சப்போஸ் இந்த இன்பிட்வீன் கேப்பில் நீங்கள் பீரியட்ஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா விடாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தரை கண்டிப்பாக பண்ண சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சில முறைக்கு வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக சில முறைகளை வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் அதோட பவர் வந்துட்டு நமக்கு பயங்கரமாக வந்து காமிச்சு கொடுக்கும். ஸோ இந்த நம்பர் உங்கள் கையில் கிடைச்ச நாள்லேருந்து 48 நாளைக்கு கண்டிப்பாக வந்து பூஜைகள் பண்ணுங்கள். இடையில மிஸ் பண்ணாமல் இது பண்ணணும். சரிங்களா? டெய்லியும் 108 முறை சரவணபவ சொல்லணும். இதெல்லாம் வந்து ரூலில் வந்து இருக்குது. சரி, ஓகே. இதை வந்து நீங்கள் பூஜையில் ஸ்டார்ட் பண்ண நாள்லேருந்தே உங்களுக்கு ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். ஏன் இதை வந்து இப்படி சொல்கிறேன்னா, சீனர்கள் கூட இந்த நம்பரை பயன்படுத்தி நிறைய விஷயங்களில் ஏகப்பட்ட விஷயங்களை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக, ஐ மீன் என்னென்னா நிறைய உடல் ரீதியான விஷயங்களுக்கு, நிறைய ஹெல்த் இஷ்யூஸில் பாதிக்கப்பட்டவங்களுக்குலாம் வந்துட்டு ஏகப்பட்ட விஷயத்தை இந்த நம்பரை பயன்படுத்தி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு ஏதாவது ஒரு தீர்க்க முடியாத ஒரு விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் வேணும், அவங்க ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறதுக்கு கூட அந்த நம்பர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. அந்த நம்பரை வச்சு பூஜை செஞ்சுட்டு போனாலோ இல்லை அந்த நம்பரை கையில் எடுத்துகிட்டு போனாலோ அது பாசிட்டிவாக அமைஞ்சிருக்குன்ற மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க.
இன்னும் கூட murugan கோவிலில் இருக்க சிற்பங்களில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் எங்கேயாவது ஒரு பக்கம் சிற்பங்களாக புலிப்பாணி sithar மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்ற மாதிரி நிறைய ஹிஸ்ட்ரியும் கூட இருக்குங்க. சைனாலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடை ரொம்ப ரகசியமாக வந்து காப்பாற்றிருக்காங்க, ரொம்ப ரகசியமாக வச்சு பின்பற்றிருக்காங்க. இந்த மாதிரி சீக்ரெட்ஸ்லாம் நிறைய பேர் உங்களுக்கு வெளியே கூட சொல்ல மாட்டாங்க. நிறைய சீக்ரெட்ஸ் இருக்கும் நிறைய பேர்த்தோட சக்ஸஸுக்கு பின்னாடி. பட் அது என்ன காரணம்னு நம்ம கேட்டால் கூட சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும் போது இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம டைரெக்டாக அந்த மெத்தட் என்னங்கிறத பார்த்துடலாம். ஒரு தேவையான அளவு வெள்ளை பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க, ஒயிட் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க, ரெட் கலர் பென் எடுத்துக்கோங்க. இந்த முறைக்கு அவசியம் ரெட் பென் தான் பயன்படுத்தணும். ஒரு பேனாவோ இல்லை ஸ்கெட்சோ இல்லை மார்க்கரோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு கட்டத்தில் காமிச்சிருக்க மாதிரி இப்படி வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வந்துட்டு ஃபஸ்ட்டு மெத்தடு. ஸோ இந்த கட்டத்தை வந்து இப்படி வரைஞ்சிக்கோங்க. இதற்கப்புறம் செகண்ட் மெத்தட் எப்படிங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். இது செகண்ட் மெத்தட், இப்படி வரைஞ்சிக்கோங்க. இது வந்து தேர்டு. இதுதாங்க அந்த ராஜயோக முருகனோட நம்பர். இந்த நம்பரை நீங்கள் ஜஸ்ட் இப்படி பேப்பரில் எழுதி ஒரு அட்டையில் ஒட்டி வச்சுக்கோங்க. இல்லை சின்ன சின்ன பேப்பராக தேவைப்படும் போதும் கூட அந்த கட்டத்தை வரைஞ்சி நீங்கள் சுவாமி பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்சுட்டு வச்சுக்கலாம். 48 நாள் பூஜை ஒரு ஒரு வாட்டியும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. ஒரே ஒரு முறை 48 நாள் பூஜை முடிச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் எப்பவும் போல் எப்பெல்லாம் தேவையோ அப்போ நீங்கள் வரைஞ்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை பூஜை அறையில் வச்சு சுவாமி நல்லா கும்பிட்டு உங்களுக்கு ஏதாவது முக்கியமான ஒரு விஷயத்துக்கு போகிறீங்க, அது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு ஒரு ரூபாயை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சாமி மேலே, அதாவது இந்த கட்டத்து மேலே வச்சு ஒரு ரூபாயை மட்டும் பூஜை பண்ணி கையில் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் போகிற காரியம் ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா திரும்பி வரும்போது ஏதாவது murugan சன்னதி இருந்துச்சுன்னா அந்த ஒரு ரூபாயை போய் போட்டுட்டு வந்துருங்க. அதே மாதிரி ஏதாவது பணம் பிரச்சனை இருக்குது, பணத்தை கேட்க போகிறேன், அந்த பணம் நல்லபடியாக கிடைக்கணும், இல்லை பணம் பல வகையில் உங்களுக்கு பெருகணும் அப்படின்னு நினச்சாலும் கூட இதே மாதிரி ஒரு ரூபாயை அந்த சாமிக்கிட்ட, அதாவது நீங்கள் வச்சிருக்க அந்த கட்டத்துக்கிட்ட வச்சு நல்லா கும்பிட்டு அந்த ஒரு ரூபாயை கையில் எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியவங்க தானாக கொடுப்பாங்க, வர வேண்டிய பணம் தானாக தேடி கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மேஜிக் நடக்கும். நீங்கள் நினைச்ச மாதிரியே அந்த விஷயம் நடந்துச்சுன்னா அதே போல் ஒரு ரூபாயை கொண்டே murugan கோவிலில் செலுத்திடுங்க. இப்படி ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு ரூபாயை வச்சு கேட்டு பண்ணிட்டு அந்த ஒரு ரூபாயை கொண்டு போய் அப்படியே murugan சன்னதியில் நீங்கள் செலுத்திடணும். சரிங்களா? இப்படி தான் இது ஃபாலோ பண்ணணுங்க. செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இது நான் சொல்லும் போது சாதாரண ஒரு விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான், ஓ இதில் இவ்வளோலாம் விஷயம் இருக்கா, புலிப்பாணி சித்தருக்கே வந்து murugan கொடுத்துருக்காரு அப்படிங்கும் போது எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மெத்தட்லாம் நமக்கு யாருங்க சொல்லித்தரா, இப்படியெல்லாம் நமக்கு தெரியும் போது நம்ம பயன்படுத்திக்கிட்டு தான் உண்டு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தட்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கோ. உங்களுக்கு இந்த 48 நாள் பூஜை முடிஞ்சிருச்சு, உங்கள் வீட்டில் இந்த கட்டம் இருக்குது அப்படின்னாலே உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே இது கவர் ஆகுங்க. சூப்பரான ஒரு பவர் கொடுக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்கள் வீட்டில் யாராவது தீராத காய்ச்சலால் இருக்காங்க, உடல் முடியாமல் இருக்காங்கன்னா அவங்கள இந்த கட்டத்தை வரைய சொல்லுங்கள். டெய்லியும் ஒரு வாட்டி வரைய சொல்லுங்கள். சும்மா சாதாரணமாக வரைஞ்சி இந்த நம்பரை எழுத எழுதவே அவங்களுக்குள்ளே இருக்கிற எப்பேற்பட்ட வலியும் சரி பண்ணும். இதை சாதாரணமாக வரையும் போதே அந்த வலி குறையும். இதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி பல வகையில் இது ஹெல்ப் பண்ணுங்க. இதே இந்த நம்பரை வந்துட்டு இந்திரனுக்கு கூட murugan கொடுத்துருக்கார். murugan கிட்ட இந்திரனும் வரமாக வாங்கியிருக்காங்க இந்த நம்பரை. அந்த மாதிரி சில குறிப்புகளும் கூட உண்டு. அதனால் இதை நீங்கள் ஒரு மேஜிக் மாதிரியான ஒரு நம்பர் இது. பத்திரமா கையில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா யூஸ் ஆகும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க நம்ம வீடியோக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.